வணக்கம் நண்பர்களே. வாஸ்து பார்த்து வீடு கட்டினா என்ன பெனிஃபிட் கிடைக்கும்? இந்த கேள்வியை வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லாத நிறைய பேர் கேட்குறது உண்டு. அதே மாதிரி வாஸ்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களும் கேட்குறது உண்டு. அவங்களுக்கு நான் என்ன ஒரு ஏதாவது ஒரு பதில் சொல்லியிருப்பேன்லங்க, அந்த பதிலை உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை. என்னடா நம்ம சார் வழக்கத்துக்கு மாற கதையெல்லாம் சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட வேண்டாம். ஸோ நான் ஒரு விவசாயியாக உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி மட்டும் சொல்கிறேன். வீடியோ முழுக்க பாருங்கள். இது உங்கள் லைஃப்பில் பல இடத்துக்கு இது வந்து பொருந்தும். ஓகே, ஒரு விவசாயி விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணாருன்னா ஒரு நல்ல இடத்த வந்து வாங்குவார். கிடைக்கிற இடத்துல அவரால் விவசாயம் பண்ண முடியாது. ஸோ அங்கே நீர் வளம் இருக்கணும், மண் வளம் இருக்கணும். ரெண்டாவது, விவசாயம் ப என்ன விதைக்கிறாரோ அதைத்தான் அறுவடை பண்ணுவார். நெல்லை விதைச்சிட்டு நெல்லை தான் அறுவடை பண்ண முடியும். நெல்லை விதைச்சிட்டு போய் கம்பையோ தென்னையோ அறுவடை பண்ண முடியாது. விதைக்கிறது ஒரு காலமாக இருக்கும், அறுவடை பண்ணுறது வேறொரு காலமாக இருக்கும். பத்து மாதம் கழித்து அறுவடை பண்ணுவாங்க. சில பயிர் மூணு மாதம் ஆறு மாதம் இப்படி வந்து விதைக்கிறது ஒரு காலம், அறுவடை காலம் வேறு ஒன்று. விதைக்கிறது சில விதைகளை மட்டும் விதைப்பாங்க. விதைச்சி முடிச்சதுக்கப்புறம் அது வந்து பன் மடங்காக வந்து ரிட்டர்ன் கொடுக்கும். இது ஒரு ஜென்ரலாக ஒரு விவசாயிக்கு இது தெரிந்த விஷயம். இதுவே அப்படியே வாஸ்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், இதுவும் வாஸ்துக்கு அப்படியே பொருந்தும். நீங்கள் ஒரு நல்ல வீடை கட்டி நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா முதல்ல ஒரு நல்ல இடத்த வந்து செலக்ட் பண்ணணும். கிடைக்கிற இடத்துல எல்லாம் வீடு கட்டக்கூடாது. அதுக்கு நல்ல பூமி கண்டிப்பாக வேணும். அதில் வந்து நீர்நிலைகள், தெருக்குத்து, தெருப்பார்வை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அதில் அட அடங்கும். நீங்கள் நல்ல இடத்த செலக்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாவே அதுக்குள்ளே இந்த லிஸ்ட் எல்லாமே வந்துடும். ரெண்டாவது, அதில் கட்டக்கூடிய கட்டிடம் நீங்கள் என்ன மாதிரி கட்டுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். நல்ல வீட்டை கட்டினீங்கன்னா நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. தவறான வீட்டை கட்டினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அன்னையிலேருந்து கஷ்டத்தை போய் முடிய போகுது. நீங்கள் ஒரு நல்ல வீட்டை கட்டிட்டு அதுக்குரிய ரிசல்ட் அனுபவிக்கணும்னா சில மாதங்கள் ஆகும், வருடங்கள் கூட ஆகும். வீடு கட்டினது ஒரு காலமாக இருக்கும், குடியேறது வேற ஒரு காலமாக இருக்கும். ரிசல்ட் வந்து பின்னாலையில் வந்து ஒரு ஆறு மாதம் ஒரு வருடம் கழிச்சு தான் உங்களுக்கு அதோடைய ரிசல்ட்டே தெரியும். அதே மாதிரி நீங்கள் அந்த நல்ல வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட்டுக்கு பலனுக்கு பஞ்சமே கிடையாது. அது உங்களுக்கு கேட்குறதெல்லாம் கொடுக்கும், வேணுன்றதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து அன்லிமிட்டெட். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் எப்படி புரிஞ்சிக்க போகிறீங்கன்னு தெரியலை. ஒரு விவசாயியாகவும் ஒரு வாஸ்து நிபுணராகவும் என்னுடைய அறிவு கெட்டினது உங்களுக்கு நான் சின்னதாக சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் புரிஞ்சிக்கிறதுக்கு பெரிய இன்டெலிஜென்ட்டாலாம் தேவையில்லை. இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. ஒரு காமன் சென்ஸ் இருந்தால் போதுமானது. நிறைய நண்பர்கள் பயங்கரமாக வாஸ்தை தெரிஞ்சுக்கிட்டு நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி நிறைய விஷயங்களை உள் உள்வாங்கிக்கிட்டு பயங்கர இன்டெலிஜென்ட்டாக வீடுகளை கட்டிட்டு பின்னாடி ஜீரோவாகி பல்ப் வாங்கின கதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஜஸ்ட் லைக் ஒரு கன்சல்டன்ட்ட கொடுத்து ஏங்க நல்ல வீடு எனக்கு வேணும் கட்டி கொடுங்க, பிளானை கொடுங்கன்னு சொல்லி அப்படி கட்டப்பட்டவங்க ரொம்ப சூப்பராக செட்டிலான கேசஸும் நம்ம பார்க்குறோம். சரிங்க, வாஸ்துப்படி வீடு கட்டினா என்ன கிடைக்கும்?
உங்கள் வீட்டுக்குள்ளே ஒற்றுமையாக இருப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களோட நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. மூணாவது நிம்மதியாக இருப்பீங்க. இந்த நிம்மதியான சூழல் உங்கள் கையில் தான் இருக்குது. நிம்மதியாக இருக்கிறதும், நிம்மதியாக உங்கள் வீட்டை வச்சுக்கிறதும், நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறதும் வாழாததும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஆனால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டியும், உங்களுக்கு இந்த சயின்ஸ் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் இந்த மூணு விஷயம் உங்களுடைய கட்டமைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது நல்ல வீடாக இருந்தாலும் தவறான வீடாக இருந்தாலும், நல்ல வீடாக இருந்தால் இந்த மூணு விஷயத்திலும் அபரிவிதமாக இருக்கும். தவறான வீடாக இருந்தால் இந்த மூணு விஷயம் உங்கள்கிட்ட இருந்து போயிடும்.